ஸோ நான் OLA S1 வாங்கி கிட்டத்தட்ட ஒரு நவம்பரில் வாங்கினேன். So November to November 1 year. So இந்த நவம்பர் வந்து 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ 1.5 வருஷம் மேலே ஆயிடுச்சு. இது வரைக்கும் 15,000 தான், அரௌண்டு 15,376 இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா. ஸோ ஃபஸ்ட்டு 1 இயர் வந்து நல்லா யூஸ் பண்ணேன். ஒரு ஃபஸ்ட் 1 இயர்லேயே ஒரு 10,000 கிலோமீட்டர் ஓட்டிட்டேன். செகண்ட் இயரில் வந்து அந்தளவுக்கு யூஸ் பண்ணலை. ஸோ பெருசாக லாங்லாம் எங்கேயும் போகல, லோக்கல்லையுமே ரொம்ப லிமிட்டடாக தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருக்குது இன்னமும். பிக்கப்பில் இருந்து ஸ்பீடு எல்லாமே. ஸோ எனக்கு இப்போ 40 திரும்பி வரேன் நான். 40லேருந்து மறுபடியும் 80 போகிறதுக்கு எவ்வளோ செகண்ட் எடுக்குதுன்னு நம்ம செக் பண்ணலாம். 40 வந்ததும் நம்ம ரைஸ் பண்ணலாம். ஓகே, வந்துருச்சு.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9.
அவ்வளோதாங்க. ஸோ எவ்வளோ செகண்ட் ஆச்சு நீங்களே கால்குலேட் பண்ணி.